ஸோ இப்போ இதே மாதிரி வந்து ஸ்ட்ரீட் லைட்ல வந்து லைட் சரியா இல்லை, அது ரெனோவேட் பண்றதுக்காக ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கும் வந்து எந்த வித நடவடிக்கை நடவடிக்கையும் எடுக்கல. அதுவும் வந்து ஆர்டிஐ ஆக்ட் கீழே நம்ம ஆக்ஷன் எடுக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்ட்ரீட் லைட்டை பொறுத்தளவுக்கு பார்த்துட்டீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து அதை கடந்து தான் போறோம். லைட் எரியலையா, என்ன லைட்டை போட்டா என்ன அப்படின்னு நம்ம கடந்து போயிடும். இந்த மாதிரி ஸ்ட்ரீட் லைட் எரியாதனால ரெண்டு அசம்பாவிதங்கள் நடக்குது. ஒண்ணு பார்த்துட்டீங்க அப்படின்னா ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு. ரெண்டாவது வந்து திருட்டு, தெப்ட் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால யாருமே வந்து தெருவிளக்கு அந்த கிராமங்கள்ல எரியல அப்படின்னா அதை கடந்து போகாம உடனடியா நடவடிக்கை எடுத்து அந்த ஸ்ட்ரீட் லைட்டை போட வைங்க தயவு செய்து ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து நீங்க வந்து கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்க டைரக்டாவே இந்த விஷயத்துக்கு வந்துட்டு ஆர்டிஐ ஃபைல் பண்ணிக்கலாம். வட்டார வளர்ச்சி அலுவலகத்துக்கு தான் நீங்க ஃபைல் பண்ணணும். பொது தகவல் அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலகம் டேஸ் வட்டம் முடிஞ்சிச்சு. தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு ஆறு ஒன்னின் கீழ் குறிப்பிட்ட பஞ்சாயத்துக்குட்பட்ட எக்ஸ் கிராமத்திலிருந்து ஒய் கிராமத்துக்கு செல்லும் வழியில் உள்ள தெருவிளக்கு சம்பந்தமான சில தகவல்கள் தேவை. இந்த கிராமத்துல அந்த பகுதியில எத்தனை மின் விளக்குகள் செயல்பட்டு இருக்குது, மொத்தம் எத்தனை மின்கம்பங்கள் இருக்கு, அதுல எத்தனை பழுதடைஞ்சு இருக்கு அப்படின்றத கேட்டுக்கலாம். இதுவரைக்கும் அந்த மின்கம்பங்கள்ல வந்து விளக்கு மின் விளக்கு சரியா எரியல அப்படின்னா அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய முக்கிய பொறுப்பாளர்கள் அரசு அலுவலர் யார்? இதுவரை அது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இன்னும் எத்தனை நாட்களுக்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு மின் விளக்கு சரியாக செயல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி கேட்டு நீங்க ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு நீங்க ஆர்டிஐ ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆர்டிஐ பஞ்சாயத்து ஆபீஸ், அந்த பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து சரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
கனெக்ஷன் கொடுக்கும்.
ஏன் அப்படின்னா அங்க இருக்கிற ஆபீசர்ஸ் வந்து இங்க கொடுத்துருவாங்க, இந்த பஞ்சாயத்துல இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, ஆர்டிஐல ஃபைல் வந்திருக்கு, அதனால இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு எங்களுக்கு நோட்டிஃபை பண்ணிருக்காங்க, நீங்க அதை சரி பண்ணிடுங்க, நான் ரெக்டிஃபை கொடுக்கணும் அப்படின்றவாங்க. நமக்கு ரெண்டு விஷயம் நடந்துரும். நமக்கு பதில் வருதோ இல்லையோ, நம்ம ஊர்ல ஒரு நல்லது நடக்கும், ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் சரியா எரிய ஆரம்பிச்சிடும்.